இங்கே நமக்கு சந்திரன் அவர்கள் பேசும்போது சொன்னார், நமது விளையாட்டு வீரர் மாரியப்பன். அந்த மாரியப்பன் ஒரு வகையிலே எனக்கு உறவுக்காரர், எனது மனைவி அவருடைய ஊருக்காரர், வடகம்பட்டியை சேர்ந்தவர். நமது இந்தியாவிற்கே இன்றைக்கு பெருமையை சேர்த்து கொடுத்திருக்கிறார். அவரும் ஒரு மாற்றுத்திறனாளிதான் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களிடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு விபத்து, பள்ளிக்கு செல்லும் போது அவருக்கு விபத்து ஏற்பட்டு விட்டது. அப்படி அவருக்கு விபத்து ஏற்பட்டு காலிலே ஒரு ஊனம் இருந்த காரணத்தினாலே தான் அவர் அந்த உயரம் தாண்டுதலிலே அந்த முறையிலே அந்த ஒரு மாற்றுத்திறனாளியாக இருப்பதனாலே தான் மற்றவங்களாம் அந்த உயரம் தாண்டுதல் எப்படி போவாங்கன்னா நேராக போவாங்க, போக முடியாது, உயரமாக போக முடியாது. அவர் உடலை பின்பக்கமாக அப்படி வளைத்து போவார். அந்த வளைத்து போவதற்கு அந்த உடல் அவர் ஊனமானதுனால்தான் இன்றைக்கு உதவியாக அது இருக்கிறது. அதனால்தான் அவருக்கு இன்றைக்கு இந்திய அளவிலே ஒரு முன்னோடியாக, இன்றைக்கு இந்தியாவிலே பெருமை சேர்க்கின்ற வகையிலே பாரத பிரதமர் அவர்களும் முதல்வர் அவர்களும் மக்களும் பாராட்டக்கூடிய வகையிலே அவர் இன்றைக்கு வந்திருக்கிறார், உயர்ந்திருக்கிறார் என்பதை இங்கே வந்திருக்கிற மாற்றுத்திறனாளிகளுடைய கவனத்திற்கு நான் சொல்லுகிறேன். நீங்கள் அவரையெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சங்கத்தை பொறுத்தவரை நடத்துவது மிக சிரமம். நடத்துவதற்கு பொருளாதாரம் என்பது மிக முக்கியம். எனவே இந்த ஆர்வம் கோவிந்தராஜிடத்திலே அதிகமாக இருக்கிறது. ஆர்வத்தினால் நிகழ்ச்சி நடத்தி கொண்டே இருப்பார் என்று சொன்னால் பொருளாதாரம் இல்லாமல் போய்விடும். பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் நிகழ்ச்சி நடத்த முடியாமல் போய்விடும். நிகழ்ச்சி நடத்தவில்லை என்று சொன்னால் இப்பேற்பட்டவர்கள் பயனடையாமல் போய்விடுவார்கள். எனவே இங்கே இருக்கிற பெரியவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். எப்படி சகோதரர் சிவலிங்கம் அவர்கள் இதற்கு உதவியாக இருந்தாரோ அதை போல நீங்களும் வருங்காலத்திலே இந்த அறக்கட்டளை பணிக்கு நீங்கள் நன்கொடை கொடுத்து உதவ வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நானும் என்னால் முடிந்த அளவிற்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நன்கொடை வழங்குகிறேன் என்று சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு உறுதியினை சொல்லிக் கொள்கிறேன். இதற்கு முன்பாக முத்தமிழ் சங்கம், சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்கம் நடத்துகின்ற அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நன்கொடை தருகிறேன் என்ற உறுதியினை அருமை சகோதரர் பொன்சந்திரன் அவர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், கொடுத்து கொண்டிருக்கிறேன், கொடுப்பேன் என்பதை நேரத்தில் சொல்லி நேரத்தினை கருதி நீங்கள் எல்லாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். எனவே இந்த புத்தாடைகளையும் பரிசுகளையும் இனிப்புகளையும் பெற்று குடும்பத்தாரோடு சென்று இந்த தீபாவளி நன்னாளை நீங்கள் கொண்டாட வேண்டும். இந்த நாளிலே இந்த நேரத்திலே நாங்கள் எங்கள் உறவுகளையும் நட்புகளையும் எல்லாம் விட்டுவிட்டு உங்களோடு இருக்க வேண்டும் என்ற ஒரே பேரார்வத்தால் அருமை சகோதரர் கோவிந்தராஜ் அவர்கள் நேற்றைய தினம் கூப்பிட்டார். நான் இன்று வந்துவிட்டேன், இங்கே இருக்கிறவர்களெல்லாம் அப்படிதான் வந்திருக்கிறார்கள் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.